2016ஆம் ஆண்டினுடைய நிறைவிலே நாம் இருக்கின்றோம். சிறப்பாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களிலே ஆண்டவரை துதித்தலோடு பாடி மகிழ்வது கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்ற காரியம். அநேக நேரங்களிலே நமக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருந்தாலும் நாம் திருச்சபையோடு சேர்ந்து பாடி மகிழ்ந்து ஆண்டவரை இனிய நண்பர், மதிப்புக்குரியவர், அவரை நான் நம்முடைய திருச்சபையில இசை ஆராதனைக்கு இசைக்கு பொருத்தமான ஒருவரை நம்முடைய சிறப்பு விருந்தினராக அழைக்க வேண்டும் என்று சொல்லி நான் யோசித்த பொழுது என்னுடைய நினைவுக்கு வந்தது திரு ஜெயச்சந்திரன் ஐயா அவர்கள். அவர்களிடத்தில் நான் கர்த்தாவே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த நாளுக்காக மீண்டுமாக உமக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கின்றோம் தகப்பனே. இந்த நாளிலும் கர்த்தாவே, அருமையான திருச்சபையாக பல்வேறு நாட்களாக பயிற்சி செய்து ஆண்டவரை துதிப்பதற்காகவும் இந்த கிறிஸ்து பிறப்பு நன்னாட்களிலே ஆண்டவரை பாடி மகிழ்வதற்காகவும்.